ஆ சொல்லுங்கள் அங்கிள்.
ம்.
நான் வந்து எனக்கு வந்து ரெண்டு கண்ணும் பார்வை இல்லை. நான் வந்து இது மாதிரி உழைச்சி சாப்பிட்ணுன்னு தான் எனக்கு ஒரு எண்ணம். என்னுடைய எய்மே அதான் பொதுவாக.
ம். ம்.
அதனால் இந்த பேனாவை விற்று பசங்க எழுதுகிற பேனாவை விற்று நான் இதில் தான் எனக்கு ஏதோ வருமானம் வருது.
ம்.
எனக்கு வந்து என் தங்கச்சி தான் என்னை கவனிச்சிக்குது.
பரவாயில்ல.
ரொம்ப ஏழை தான். பேபி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க, கான்ட்ராக்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு லீவ் போட்டால் கூட 250 ரூபா பிடிச்சிக்குவாங்க. சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டம். அதனால் ஏதோ இந்த ஆனால் இந்த பேனா தொழில் வந்து நிரந்தரமாக இருக்காது.
ஆ. ஆ.
நிரந்தரமாக இல்லைன்னா அப்பப்போ ஒரு 3 மாதம் ஒரு முறை, 4 மாதம் ஒரு முறை வந்து இந்த மாதிரி பேனா விற்பேன். இது மாதிரி குழந்தைங்க, இப்போ ஸ்கூல் குழந்தைங்க, சாருங்க, அம்மாமாருங்க, அவங்க மனசு பண்ணி ஏதோ என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு ஏதோ ஒரு வருமானத்தை பெருக்கி தராங்க.
ம். ம்.
எனக்கு ஒரு பேனா வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான்.
உங்கள் பேருங்க?
என் பேர் சுகுமார்,
சுகுமார். சென்னைங்களா வெளியூருங்களா?
சென்னை.
ரைட்டுங்க, ரைட்டுங்க. ஒரு பேனா எவ்வளோங்க?
ஒரு பேனா 10 ரூபா சார்.
ரைட்டுங்க. நானும் ஒன்று வாங்கிடுறேன். இந்தாங்க, நான் 10 ரூபா தரேன். ம்.
Thanks sir.
ரைட்டுங்க. கீழே இருக்குது, கீழே கவரு. ஆ. ம்.
நான் வாங்கிக்கிறேன்.
இந்தாங்க எழுதாம பார்க்குறேன்.
என்ன பையன் முதல்ல என் கையால் வாங்கி பார்த்தா நீங்கள் வாங்கிடு. ஆ எழுதுது அங்கிள்.
ரைட்டுங்க. ம். இந்தாங்க, நீங்கள் அப்படியே பொண்ணு கையில் கொடுங்க. சோத்து கையில் வாங்க.
ஆ அங்கிள் என் கையில் கொடுங்க அங்கிள். ரொம்ப thanks uncle.
ஆ ஆ பரவாயில்ல, நான் தான் உங்களுக்கு நினச்சேன்.
ரொம்ப நன்றிங்க. ஆ, ரைட். ஆ, right.
Thank you.